அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்று ஃபஜ்ருடைய தொழுகையிலிருந்து இந்த ஐந்து தஸ்பீஹ்களையும் ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் ஓதுவோம். இதனை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நோய், ஏழ்மை, கடன், வறுமை போன்ற பல சோதனைகளில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஐந்து தஸ்பீஹ்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் இந்த ஐந்து தஸ்பீஹ்களையும் வழமையாக ஓதுவோம். மிகவும் சிறந்த தஸ்பீஹ்களாக இந்த தஸ்பீஹ் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாம் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக கடைபிடித்து வருவோமே ஆனால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நோய், ஏழ்மை, கடன், அதே போன்ற வறுமை, இது போன்ற பல சோதனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அதில் முதலாவது தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ் என்ற இந்த தஸ்பீஹ் அதிகமாக இதனை ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் இந்த தஸ்பீஹை முப்பத்தி மூன்று தடவை ஓதுவோம். அதே போன்று அல்ஹம்துலில்லாஹ் இரண்டாவது தஸ்பீஹ், இதுவும் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால் நாம் இந்த தஸ்பீஹையும் முப்பத்தி மூன்று தடவை ஓதுவோம். அதே போன்று அல்லாஹு அக்பர், இதனையும் நாம் முப்பத்தி மூன்று தடவை அல்லது முப்பத்தி நான்கு தடவைகள் ஓதுவோம். அதே போன்று நான்காவது தஸ்பீஹ் என்னவென்னா என்னவென்றால் லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த தஸ்பீஹை அதிகமாக ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு தஸ்பீஹாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஐந்தாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு திக்ர். இதனை அதிகமாக ஓதுவோம். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நமது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும், அதாவது எழுபது முதல் நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தினம் தினம் பாவம் செய்யக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பதனை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். இந்த திக்ருகளை, இந்த தஸ்பீகளை அதிகமாக ஓதுவோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.